Hello traders, trading fighters, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ லாஸ்ட் 3 டேஸாக, லாஸ்ட் 3 or 4 டேஸாக சம்திங் மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ எல்லோரும் நல்லா ட்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படி ட்ரேடிங் வந்து கொஞ்சம் சொதப்பு இருந்தாலும் நம்ம வந்து அது நம்ம லேர்னிங்காக எடுத்துக்கணும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து இது ஒரு நம்மளுக்கு ஒரு லேர்னிங் தான். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ எனக்கு தெரிஞ்சவர் வந்து அவர் நிறையா லாஸ் பண்ணார். ஸோ அந்த லாஸ் வந்து எனக்கு அவர் அமுச்சிருந்தார். ஸோ அவர் என்னென்னலாம் மிஸ்டேக் பண்ணார், அவர் எவ்வளோ லாஸ் பண்ணார், எப்படி பண்ணியிருந்தா மேபி அவர் லாஸ் கம்மியாக்கியிருக்கலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம், சரிங்களா? ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகேங்களா, இதுதான் வந்து அவர் இப்போ கரண்ட்டாக இருக்கிற பொசிஷன். அவர் வந்து ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுதான் அவரோட கரண்ட் பொசிஷன், ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட டோட்டல் பை வந்து பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய் அப்ராக்சிமேட்லி, ஓகேங்களா? கொஞ்சம் கம்மி, 18,000 ரூபாய். ஓகே, 18,000. இப்போ அவர் வந்து எத்தனை லாட்டு வாங்கியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3 லாட்டு வாங்கியிருக்காரு. பார்த்தீங்களா, 3 லாட்டு வாங்கியிருக்காரு. அவரோட ஆவரேஜ் வந்து 80 ரூபா, 80 ரூபா ஒரு பைசா, ஓகேங்களா? இவர் என்னைக்கு வாங்கியிருந்தாரு அப்படின்னா ஃப்ரைடே, ஓகேங்களா? லாஸ்ட்டு ஃப்ரைடே வாங்கியிருந்தாரு அவர். ஃப்ரைடே என்ன வாங்கியிருந்தாருன்னா புட் ஆப்ஷன் பி. அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா மார்க்கெட் இன்னும் கீழே போகும் அப்படின்னு நினச்சி புட் ஆப்ஷனாக வாங்கியிருந்தாரு. பட் அப்படி நடக்கலை. என்ன ஆச்சுன்னா அவர் வாங்கின நேரமாக பார்த்து மார்க்கெட் வந்து மேலே போயிடுச்சு, ஓகேங்களா? மார்க்கெட் மேலே போனது இல்லாமல் இவர் வாங்கினது பார்த்தீங்கன்னா 19 ஜூன். நல்லா பாருங்க, 19 ஜூன் என்னைக்கு? 19 ஜூன். இன்னும் 2 நாள் சம்திங் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? இன்னைக்கு என்ன டேட்டு? டேட்டு 17. இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது, 2 டேஸ் தான் இருக்குது. இந்த 2 டேஸில் இவருக்கு மார்க்கெட்டு வந்து இவருக்கு ப்ராஃபிட் கொடுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா கேள்விக்குறி தான். கண்டிப்பாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா இவர் வந்து 19 ஜூன் இன்னும் 2 நாள் தான் இருக்குது. 2 நாளில் எக்ஸ்பைரி வந்துடும். அதுக்கப்புறம் இவர் எப்படி இவர் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியல. கண்டிப்பாக மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான ப்ராபபிலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இவர் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Stop Loss. இவர் வந்து Stop Loss வந்து போடவே இல்லை, Stop Loss போடவே கிடையாது. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஓகேங்களா? அதே போல் இவர் வந்து நோ ரீசன்.
நோ ரீசன், இவர்கிட்ட ரீசனே இல்லாமல் என்ட்ரி கொடுத்துட்டாரு. நான் கேட்டேன் அவர்கிட்ட, என்ன ஏன் அப்படின்னா மார்க்கெட் தொடர்ந்து கீழே வந்துட்டு இருக்கு, அதனால நான் என்ட்ரி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி என்ட்ரி கொடுத்ததா அவங்ககிட்ட சொன்னாங்க. ஓகேங்களா? பட் ஆனால் அப்படி பண்ணியிருக்க கூடாது. Stop Loss போட்டிங்களான்னு கேட்டால் போடல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம Stop Loss என்ன சொல்லியிருந்தோம்? 1:2 அப்படின்னு சொல்லி போடணும்னு நம்ம சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. ஓகேங்களா? பட் ஆனால் அதை அவர் ஃபாலோ பண்ணலை. இது அவரோட இப்போ கரண்ட்டாக இருக்கிற பொசிஷன். இவரே வந்து நிறையா நிறைய லாஸ் பண்ணியிருந்தார். ஓகேங்களா? அதை என்கிட்ட அமைச்சிருந்தாரு. அதை நெக்ஸ்ட்டு நம்ம பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாங்கினது 18,000 ரூபாய். ஓகேங்களா? 3 லாட்டு, ஒரு லாட்டு வந்து 75 குவான்டிட்டி உங்களுக்கு தெரியும். இது நிஃப்டி. ஓகேங்களா? அவர் இப்போ லாஸ் பண்ணியிருக்கிறது வந்து 11,488 ரூபா லாஸ் பண்ணியிருக்காரு. பார்த்தீங்களா? அதுதான் இங்கே நான் போட்டிருக்கேன். 11,488 ரூபா வந்து லாஸ் பண்ணியிருக்காரு. இன்னும் அவர் ஹோல்ட் பண்ணிட்டு தான் இருக்காரு. நான் என்ன சொன்னேன், மேபி நம்மளுடைய அவரோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணியிருக்கலாம், எக்ஸிட் பண்ணிட்டு வெளியே வரலாம். இன்கேஸ் அவர் இன்னும் 2 நாள் ஹோல்ட் பண்ணார்னா இந்த ஆப்ஷன் வந்து கண்டிப்பாக ஜீரோவுக்கு தான் போகும். ஓகேங்களா? ஜீரோ போயிட்டு அவர் ஃபுல்லாக வந்து அவருக்கு லாஸ் தான் கிடைக்கும். இந்த இருக்கிற அந்த 20 பாயிண்ட்டும் போயிடும். அவரோட ஐ மீன் மைனஸ் ஆகிடும். அவரோட ப்ரீமியம் ஃபுல்லாகவே போயிடும். ஸோ அவர் என்ன பண்ண போகிறாரு, ஃபுல்லாக லாஸ் தான் ஹோல்ட் பண்ணுவார். ஃபுல்லாக லாஸ் தான். அவரோட முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த மாதிரி 1:2 அப்படின்னு சொல்லி Stop Loss போடாது தான் ஃபஸ்ட்டு காரணம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு என்ட்ரி கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய டார்கெட்டும் உங்களுக்கு தெரியணும். ஓகேங்களா? டார்கெட்டு தெரியணும், உங்களோட Stop Loss தெரியணும். ஓகேங்களா? அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கொஞ்சம் சர்வை பண்ண முடியும், நம்ம கேபிட்டலை காப்பாற்றிக்க முடியும். ஓகேங்களா? நீங்கள் நிறைய நாள் ட்ரேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நிறைய நாள் இந்த சென்ஸ் 6 மாதம், 3 மாதம், 1 இயர் அந்த மாதிரி நீங்கள் ட்ரேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியா வந்து எப்படின்னா, ஸோ இங்கே இப்படி பண்ணால் Stop Loss ஹிட் ஆகுது. நீங்கள் மார்க்கெட்டை நல்லா வாட்ச் பண்ணீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஓகே, ஒரு சர்டன் டைம்லேருந்து மார்க்கெட் கீழே வரும், ஒரு சர்டன் டைம்லேருந்து மார்க்கெட் மேலே போகும். அந்த மார்க்கெட் கூட இருக்க இருக்க பழக பழக தான் நம்மளுக்கு தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், பழக பழக பாலும் புளிக்கும்னு சொல்கிறாங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம எவ்வளோ நாள் மார்க்கெட்டில் இருக்கிறோமோ அதை பற்றின கொஞ்சம் கொஞ்சமான அண்டர்ஸ்டாண்டிங் நம்மளுக்கு வரும். நீங்கள் இப்போ நிறையா பேர் வந்து நான் 1 லட்சம் ப்ராஃபிட் பண்ணேன், 10 லட்சம் ப்ராஃபிட் பண்ணேன், 20 லட்சம் ப்ராஃபிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை விட நிறையா லாஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய ட்ரேடிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். 2 இயர்ஸாக ட்ரேட் பண்ணுவாங்க, 3 இயர்ஸாக ட்ரேட் பண்ணுவாங்க, 4 இயர்ஸாக ட்ரேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்க வருஷக்கணக்காக ட்ரேட் பண்ணி அதோட ஸ்கில் செட்டை வளர்த்துருப்பாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம Stop Loss போடுறோம். Stop Loss எதுக்குன்னா நம்மளுடைய லாஸையும் கட் பண்ணும், நம்மளோட கேபிட்டலையும் ப்ரிவென்ட் பண்ணும், காப்பாற்றும். ரொம்ப நாளும் நம்ம ட்ரேட் பண்ணலாம். ஸோ ரொம்ப நாள் ட்ரேட் பண்ண ட்ரேட் பண்ண நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியா மூலயமா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம நாலேஜை கெயின் பண்ணலாம். ஸோ நாலேஜ் is power. ஓகேங்களா? உங்கள் நாலேஜை நீங்கள் கெயின் பண்ணலாம். இந்த இப்படி நடந்தால் மார்க்கெட் மேலே போகும், இப்படி நடந்தால் மார்க்கெட் கீழே போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட் அவரோட லாஸ் இது வந்து இப்போ கரண்ட்டாக இருக்கிற பொசிஷன் அவருது. இதுக்கப்புறமேட்டு இருக்கிறது வந்து அவர் இதுக்கு முன்னாடி பண்ண லாசஸ். ஓகேங்களா? அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஸோ இது நெக்ஸ்ட்டு இதை வந்து என்ன குவான்டிட்டி அப்படின்றது சரியாக எனக்கு அது தெரியல, அதனால் நான் வந்து அது என்னன்னு டீட்டெயிலாக போடலை. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஆப்பில் வந்து ட்ரேட் பண்ணுறாரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ஒன், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரோ. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் எவ்வளோ பண்ணியிருக்காரு அப்படின்னா ஏஞ்சல் ஒன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 42,000, ஆல்மோஸ்ட் 42,600, 42,600. ஓகேங்களா? க்ரோவில் பார்த்தீங்க அப்படின்னா 14,000. ஸோ இது வந்து ஏன் அவர் ரெண்டு ஆப்பில் பண்ணார் அப்படின்னா அது வேறு வேறு அக்கௌண்ட்டை கூட யூஸ் பண்ணிருக்கலாம், மேபி அதில் ஒரு சில ஃபீச்சர்ஸ் அதிகமாக இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து செகண்டரி. இப்போ வந்து பாருங்கள், ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எடுத்திருக்காரு. ஓகேங்களா? இந்த ஏஞ்சல் ஒன், இந்த ஃபர்ஸ்ட் ஒன்னில் பார்த்தீங்க அப்படின்னா 17,000 ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் 24,000. ஓகேங்களா? இவர் அதுக்கப்புறம் க்ரோலையும் 14,000. இது மொத்தம் கூட்டிங்கன்னா இது ஒரு 42, இது ஒரு 52, 56,000 ரூபா. இவரோட டோட்டல் வந்து எவ்வளோனா 56,000 ரூபா லாஸ் பண்ணியிருக்காரு. அதுவும் நோட் பண்ணிங்கன்னா இவர் ஃபுல்லாக பண்ணது என்ன, வீக்லி ஆப்ஷன்ஸ். இது ஒரு வீக்லி ஆப்ஷன் 8 மே, இதுவும் ஒரு வீக்லி ஆப்ஷன், இது என்ன, இதுவும் பாருங்க, இதுவும் வீக்லி ஆப்ஷன்ஸ் தான். எல்லாமும் 08 மே தான். இதை பார்த்தீங்களா? 08 May, 08 May, 08 May. So என்னோட சஜஷன் என்னன்னா, வீக்லி ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளக்சுவேஷன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் என்ட்ரி கொடுத்த உடனே அப்படியே 100 பாயிண்ட் இறங்கும், 20 பாயிண்ட் இறங்கும், 30 பாயிண்ட் இறங்கும். நீங்கள் Stop Loss போட்டாலும் உடனே ஹிட் ஆகும். நான் கேட்டேன் எதுக்கு Stop Loss போடாமல் அப்படின்னா ஏன் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, Stop Loss போட்டால் எனக்கு வந்து நான் Stop Loss, நான் என்ட்ரி கொடுக்குறேன், Stop Loss போகிறேன், ஹிட் ஆகுது, என்ட்ரி கொடுக்குறேன், Stop Loss போடுறேன், ஹிட் ஆகுது. அதாவது ஒரு என்ட்ரி கொடுத்த உடனே Stop Loss போடுறேன், என்ட்ரி கொடுக்குறேன்னு வச்சிங்களேன், அது கொடுத்த ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ்ல என்ன ஆகுது, Stop Loss ஹிட் ஆகுது. ஸோ Stop Loss ஹிட் ஆகி இவர் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கு வந்து Stop Loss இல்லாமலே போகலாம் அப்படின்னு சொல்லி போனது தான். Stop Loss இல்லாமல் போயிட்டு ஒரு சில வாட்டி ஜெயிச்சிருக்காரு, அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். But most of the time வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெரிய லாஸ் எடுத்துட்டு வந்து விடுது. அவர் வந்து ஒரு 5000, 6000, 7000, 8000 அப்படின்னு சொல்லி ப்ராஃபிட் பண்ணுறாரு Stop Loss இல்லாமல் போயிட்டு. அப்படி பண்ணும்போது ஓகே ப்ராஃபிட் வருது. ஆனால் அது வந்து அவருக்கு வந்து லக் இருக்கும்போது, அவர் லக் இல்லாத போது என்ன ஆயிடுது பார்த்தீங்களா, 56,000 ரூபாய்.
56,000 ரூபா வந்து அவர் வந்து இப்போ லாஸ் பண்ணியிருக்காரு, மைனஸில் இருக்கார். ஐ மீன் இது ஆல்ரெடி லாஸ் பண்ணிட்டார். இது 56,000 ரூபா லாஸு. என்ன காரணம் அப்படின்னா Stop Loss போடாதது காரணம். இது Stop Loss போடாதது அது ஒரு ரீசன், ஓகேங்களா? அதை விட இன்னொரு ரீசன் என்னன்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து Stop Loss இல்லை. செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வச்சுங்களேன், இவர் வந்து என்னன்னா வீக்லி ஆப்ஷன் போகிறாரு. வீக்லி வந்து என்னன்னா ஹெவி ரிஸ்க்கு, கரெக்டுங்களா? Heavy risk. So நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தயவு செய்து வீக்லி ஆப்ஷன்ஸ் போகவே போகாதீங்க, ஓகேங்களா? மந்த்லி மட்டும் போங்க. மந்த்லி அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ லாங்காக போகிறீங்களோ அவ்வளோ நல்லது, ஓகேங்களா? மந்த்லி மட்டும் போங்க. மந்த்லி தான் ஓரளவு நம்மளுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டை கொடுக்கும். வீக்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு லாஸ் தான் கொடுக்கும். ஏன்னா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மார்க்கெட் போகலை அப்படின்னா அப்படியே ஃபுல்லாக லாஸ் தான் வரும் உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ Stop Loss முக்கியம். Stop Loss வந்து அடிக்கடி ஹிட் ஆகும். மந்த்லி வீக்லியில் கண்டிப்பாக ஹிட் ஆகும். ஏன்னா அது ஃப்ளக்சுவேஷன்ஸ் தானே. இப்போ நீங்கள் ஒரு 100 ரூபாய்க்கு வாங்குறீங்க, ஒரு ஆப்ஷன் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 80 ரூபாய்க்கு போடுறீங்க ஒரு Stop Loss அப்படின்னா, 80 ரூபாய்க்கு Stop Loss, 140 ரூபாய்க்கு வந்து டார்கெட்டு 1:2 அப்படின்ற மாதிரி 20 ரூபா லாஸு, 40 ரூபா வந்தால் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லி போடுறோம் அப்படின்னா வீக்லியில் என்ன நடக்கும், நம்ம மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி போகலை அப்படின்னா அந்த 80 ரூபா வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் அதிகம். ஏன்னா ஆப்ஷன் செல்ல இருக்க அந்த டைம் வேல்யூ இருக்குல்ல, அந்த டைம் வேல்யூ டக்கு டக்கு டக்குன்னு குறையும் எதில், வீக்லியில். அதனால நம்மளுக்கு லாஸ் வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி தான் அதிகம், சரிங்களா? ஸோ வீக்லி ஆப்ஷன்ஸ் வந்து போகக்கூடாது, Stop Loss போடணும், ஓகேங்களா? அப்படியே போட்டாலும் கரெக்டாக போடணும். அடிக்கடி ஹிட் ஆகிற மாதிரி Stop Loss போட்டு நீங்களும் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகிட்டு Stop Loss போடாமல் விட்டுறக்கூடாது. நீங்கள் இதே மந்த்லி ஒரு 2 months 3 months அப்படி வச்சிருக்கீங்க அப்படின்னா அப்போ Stop Loss போடாமல் இருந்து நம்ம ஆவரேஜ் அந்த மாதிரி ஏதாவது நம்ம மணிக்கு ஏற்ற மாதிரி கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இவர் எடுத்த மாதிரி நம்ம 56,000 ரூபா லாஸு நம்ம பண்ணக்கூடாது. ஸோ என்ன லெசன்னா, Stop Loss ஒழுங்காக போடணும், வீக்லியில் என்ட்ரி கொடுக்கக்கூடாது, நோ வீக்லி, ஓகேங்களா? நோ வீக்லியில் என்ட்ரு பண்ணக்கூடாது, இன்ட்ராடேவும் பண்ணக்கூடாது. இவர் பண்ணதும் இன்ட்ராடே தான். இன்ட்ராடே ப்ராஃபிட் வந்தால் வெளில வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இன்னொன்று சொல்ல மறந்துட்டு பாருங்க. இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா ப்ராஃபிட் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் வந்து இன்ட்ராடே தான் இவர் பண்ணது. ஒரு 6,000 ரூபா 5,000 ரூபா ப்ராஃபிட் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி தான் இவர் என்ட்ரி கொடுத்தது. பட் இப்போ லாஸ் வந்ததால் நெக்ஸ்ட் டே, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் டே வந்து நம்மளுக்கு என்னென்ன மார்க்கெட் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மேலே போவோம் இல்லை கீழே போவோம், அப்போ நம்மளுக்கு ப்ராஃபிட் வரும் அப்படின்னு சொல்லி ஹோல்ட் பண்ணுறது தான் இது. ஹோல்ட் பண்ண உடனே என்ன நடக்குதுன்னா மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ண டைரக்ஷன் இல்லாமல் வெரி பிக் லாஸ் வந்து கொடுத்துருது.
Big loss. So நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, இங்கே இன்ட்ராடே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, mind set okay weekly option இருக்குது, நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 10 பாயிண்ட் 20 பாயிண்ட் எடுத்துகிட்டு நம்ம வெளியே வந்துடலாம். அந்த 10 பாயிண்ட் 20 பாயிண்ட் சொல்லிட்டு போகிறாங்கல்ல, அப்போ வந்து அவங்க Stop Loss போட மாட்டாங்க. அப்படி Stop Loss போடாமல் இருக்கும்போது தான் அப்படியே என்ன பண்ணுது, மார்க்கெட் அப்படியே சடன்னு கீழே வந்துடும். அப்படியே என்ன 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 நடக்கும்னா, அப்படியே திடீர்னு ரொம்ப பாயிண்ட் அப்படியே கீழே வந்துடும். அப்படி கீழே வந்துட்டு அப்படின்னா அவங்களால எக்ஸிட்டும் பண்ண முடியாது. ஏன்னா ரொம்ப பெரிய லாஸில் இருப்பாங்க, எதுவுமே பண்ண முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, உட்காந்து ஹோல்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, ஓகே நாளைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஆப்ஷன். வீக்லி ஆப்ஷன்லாம் நமக்கு எங்கே இருக்குது டைம் இல்லவே இல்லை. அதனால என்ன பண்ணும், இன்னும் அது பெரிய லாஸ் தான் முடியும். ஸோ இன்னைக்கு இன்ட்ராடே வீக்லி பண்ணுறீங்க அப்படின்னா Stop Loss வந்து ரொம்ப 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 முக்கியம். என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்கன்னா நான் சொல்லுவேன். இன்ட்ராடேன்றது ஒரு மித்து, ஓகேங்களா? அதில் ஜெயிக்க முடியுன்றதுலாம் ரொம்ப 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 கஷ்டம். ஸோ நம்ம வந்து மார்க்கெட்டை ஜெயிக்கணும், ஐ மீன் ஜெயிக்கணும்னு கிடையாது, மார்க்கெட்டை கூட சர்வை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து மந்த்லி, ஐ மீன் ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் மந்த்லி இல்லை நீங்கள் ஈக்விட்டி பண்ணுறீங்க, எதில் பண்ணீங்கனாலும் இன்ட்ராடே பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் இன்ட்ராடே பண்ணீங்க அப்படின்னா ப்ரோக்கருக்கும் கவர்மெண்ட்டுக்கும் தான் நம்ம டேக்ஸ் கட்டிகிட்டே இருப்போம். இப்போ ஒரு சில ப்ரோக்கர்ஸ்லாம் இதை வாங்கலாம் அதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே கால்ஸ் மாதிரி எதுலாம் ஒரு சில இதெல்லாம் தராங்க. அதெல்லாம் நம்பவே கூடாது, நம்ம எடுக்கவும் கூடாது, சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இது வந்து எவ்வளோனா 56,000 ரூபா லாஸா. நெக்ஸ்ட் வந்து இன்னும் இவர் இன்னும் லாஸ் பண்ணியிருக்காரு, அது என்னன்னு சொல்லி இன்னும் பார்க்கலாம். பார்த்தீங்களா? ஸோ இதில் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, இது ஃபுல்லாக ஒரு எக்ஸிட் பண்ணியிருக்காரு. என்ன வாங்கியிருக்காரு, புட் ஆப்ஷன் வாங்கியிருக்காரு. ஏப்ரலில் புட் ஆப்ஷனு எவ்வளோக்கு வாங்கியிருக்காரு, என்ன எத்தனை லாட்டு வாங்கியிருக்காரு, 8 லாட்டு வாங்கியிருக்காரு. அடே அப்பா, 8 லாட்டு. 8 லாட்னா எவ்வளோ, 8 × 75. 8 × 75 எவ்வளோ, 8 × 75 600 குவான்டிட்டி வாங்கியிருக்காரு. அட்டேப்பா, 600 குவான்டிட்டி, என்ன சொல்கிறதுனே தெரியல. ஸோ 600 குவான்டிட்டி வாங்கியிருக்காரு. இவர் டோட்டலாக இவரோட பை வேல்யூ வந்து 85,000. இவரோட டோட்டலாக இவரோட லாஸ் வந்து 68,000. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புட்டுக்கு மட்டும்தான், இது நம்ம மற்றதுக்கு எதுக்கும் போடலை. ஸோ இவரோட அந்த குவான்டிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ குவான்டிட்டி, 600 குவான்டிட்டி. அந்த குவான்டிட்டி புட் ஆப்ஷனோட குவான்டிட்டி 600 குவான்டிட்டி வாங்கி எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்காரு, 85,000ல் 68,000 லாஸ் பண்ணிட்டாரு. ஆல்மோஸ்ட் எல்லாமும் காலி. இன்னும் ஒன்றுனா 70,000, இன்னொரு 12,000, 60,000, 5,000, 17,000 தான் அவர்கிட்ட இருக்குது அவரோட கேபிட்டலில். இப்போது அவர் வந்து எக்ஸிட் பண்ணுவாரான்னு கேட்டீங்க அப்படின்னா அது அவருக்கு தான் தெரியும். பட் ஆனால் எக்ஸிட் பண்ணிட்டுக்கிறாரு, ஓகேங்களா? இது எக்ஸிட் ஆனதான்.
இவ்வளோ பெரிய லாஸ் வந்து ஏன் வந்துச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த குவான்டிட்டி இருக்குல்ல, இந்த குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிட்டார் அவர். ஓகேங்களா? நீங்கள் குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணலாம். நீங்கள் எப்போ இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் நல்லா உங்களோட வியூ வந்து கரெக்டான வியூ இருக்குது, மார்க்கெட் வந்து கண்டிப்பாக இது கீழே போகும், அதுக்கான ரீசன் உங்ககிட்ட இருக்கணும். மார்க்கெட் கீழே போகிறதுக்கான ரீசன் நான் அடிக்கடி சொல்கிறதுனா ரீசன் ஒரு பை பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, ஒரு செல் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, ஒரு ரீசன் வேணும். பைக்கும் செல்லுக்கும் ஒரு ரீசன் கண்டிப்பாக உங்களுக்கு இது வேணும். அது இந்த ரீசன் இல்லாமல் என்ட்ரியோ எக்ஸிட்டோ எதுவுமே பண்ணாதீங்க. சரிங்களா? Reason to buy, reason to sell, இதுதான் வந்து உங்களுடைய ஒரு இதுவாக இருக்கணும். நீங்கள் ஒரு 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 என்ன பண்ணுங்க, ஒரு ஒரு செக் பாக்ஸ் வச்சுக்கோங்க. இந்த இதெல்லாம் இருந்தால் தான் நான் என்ட்ரி கொடுப்பேன், எக்ஸிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ரூல் நீங்களே உங்களுக்கு எழுதி வச்சுக்கிட்டு அந்த ரூல் பிரகாரம் என்ட்ரி கொடுக்கணும், அந்த ரூல் பிரகாரம் தான் எக்ஸிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் போட்டு வச்சுக்கோங்க. அந்த ரூல் எல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆனால் என்ட்ரி கொடுங்க, எக்ஸிட் கொடுங்க. அந்த ரூலை பிரேக் பண்ணிச்சுன்னா என்ட்ரி கொடுக்காதீங்க. நான் சொன்னல, இவர் அந்த மாதிரி ரூல் போட்டு வச்சிருக்காரு. ஆனால் அந்த ரூலை இவர் ஃபாலோ பண்ணவே இல்லை. என்னைக்கெல்லாம் இவர் லாஸ் பண்ணுறாரோ அன்னைக்கு எல்லாமும் இவர் வந்து அந்த ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணியிருக்காரு என்கிட்ட சொன்னார். ஓகேங்களா? ஸோ நீங்கள் உங்களுக்கான ஒரு ரூல்ஸ் எழுதுங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் என்ன பண்ணுங்க, பை பண்ணுங்க, செல் பண்ணுங்க. நானும் அவர்கிட்ட சொன்னேன், reason to buy, reason to sell. ஓகேங்களா? ரீசன் இருந்தால் தான் பை பண்ணணும், ரீசன் இருந்தால் மட்டும்தான் செல் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ட்ரியே கொடுக்கக்கூடாது. நீங்கள் Stop Loss போடுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து வீக்லி ஆப்ஷன் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக Stop Loss போடணும். நீங்கள் மந்த்லி அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்கலாம். அப்போ வந்து நீங்கள் ஆவரேஜ் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட கேபிட்டல் இருந்துச்சுன்னா ஆவரேஜ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதுக்கும் Stop Loss போட்டுக்கலாம். பட் அடிக்கடி Stop Loss ஹிட் ஆச்சுன்னா நம்மளுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும். அதனால Stop Loss போடாமல் நம்ம ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரும். அப்போ தான் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இவர் பண்ணது பாருங்கள், சேம் என்னது, இதுவும் வீக்லி தான் பார்த்தீங்களா? இதுவும் வீக்லி தான், பண்ணது எல்லாமே வீக்லி தான். அதே போல் இவர் பண்ணது பாருங்கன்னா புட் ஆப்ஷன். புட் ஆப்ஷனில் உங்களுக்கு எப்போ மார்க்கெட்டு கீழே வரும், திடீர்னு மேலே போகும். ஓகேங்களா? மேக்ஸிமம் ஒரு 70% மார்க்கெட் மேலே போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி தான் அதிகம். ஏன்னா இப்போ வந்து நம்ம இந்தியாவில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அதிகமாக வந்து இப்போ வந்து எல்லாம் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நிறைய ப்ராஃபிட்டும் தராங்க. ஓகேங்களா? கம்பேர் தென் ரீட்டைல் பீப்புளை விட. ஏன்னா அவங்க அதுக்குன்னே டெடிக்கேட்டடாக டீம்ஸ் வச்சு அதுவே பை செல் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம அந்த கவர்மெண்ட்டோட இந்த பென்ஷன் ஸ்கீம்லாம் இருக்குல்ல, அதுவுமே நம்ம மார்க்கெட்குள்ளே தான் வருது. ஸோ அது இருக்குது. அதுக்கப்புறம் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல்ஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல்ஸ். ஸோ எது எது இருக்குது அப்படின்னா, யார் இருக்கா அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டு, மியூச்சுவல் ஃபண்டு மார்க்கெட்டுக்குள்ளே வராங்களா? அதுக்கப்புறமேட்டு வேறு யார் இருக்கா? பென்ஷன், இவங்களும் மார்க்கெட்டுக்குள்ளே தான் வருது, இவங்களோட மணியுமே பென்ஷன். அதுக்கப்புறம் டிஐஐ, அதுக்கப்புறம் FII, அதுக்கப்புறம் ரீட்டைல் பீப்புள், அதுக்கப்புறமேட்டு இன்னும் வேறு யார் இருக்கா? இன்னும் அந்த கம்பெனியோட அந்த அந்த ப்ரொமோட்டர்ஸ், அப்புறம் இன்வெஸ்டர்ஸ், அந்த கம்பெனி அந்த இந்த இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மார்க்கெட்டுக்குள்ளே வராங்க. ஸோ இப்போ நம்ம கண்ட்ரியில் வந்து மியூச்சுவல் ஃபண்டு ஃபேமஸாக இருக்குது, எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. நானுமே இன்வெஸ்ட் பண்ணுறேன், நீங்களுமே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ரொம்ப நல்லது, ஓகேங்களா? அதோட டீட்டெயில்ஸை பற்றி எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் தருது, எவ்வளோ அவங்க வந்து இந்த டிரான்சாக்ஷன் காஸ்ட் எடுத்துப்பாங்க, எவ்வளோ எக்ஸிட் லோடு அப்படின்லாம் இருக்குது. ஸோ அதை பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஓகேங்களா? இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஓகேங்களா? நீங்களா ஈக்விட்டியில் கூட போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் அவங்க பண்ணீங்கன்னா அவங்களே டெடிக்கேட்டடாக அதுக்காக பீப்புள்ஸ் ஹையர் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க. அடுத்து பென்ஷன். இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்காங்களே, அவங்களுடைய அந்த பென்ஷனுமே இந்த NPSலாம் இருக்குது. ஸோ அந்த NPSல இருக்க மணி வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் தான் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்களே, வேறு எங்கேயும் இல்லை. ஸோ NPSோட பணமும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே தான் வருது. அதிலே நீங்கள் பார்த்தீங்க, அதெல்லாம் NPS போகிறீங்க அப்படின்னா அதிலே வந்து அந்த ஸ்கீம்ஸ்லாம் சொல்லியிருப்பாங்க, ஈக்விட்டி, கவர்மெண்ட் ஃபண்ட்ஸ், டெப்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது டிஃப்ரெண்ட் கேட்டகரியாக இருக்குது. ஸோ அதுவுமே ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே தான் வருது. டிஐ என்ன பண்ணுறாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வராங்க. FIயும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வராங்க. நம்மள மாதிரி ரீட்டைல் பீப்புளும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வராங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ரொமோட்டர்ஸ் அவங்களுமே அது வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க செல் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு கம்பெனியில் ப்ரொமோட்டர்ஸ் ஓரளவு செல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கம்பெனி வந்து நம்ம வெளியே வர்றது கொஞ்சம் நல்லது. ப்ரொமோட்டர்ஸ் கம்பெனியை ஹோல் ஒன்றும் வாங்கி வாங்கி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நம்மள மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் என்ன பண்ணுறாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் தான் மேக்ஸிமம் இப்போலாம் வருது, ஓகேங்களா? ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா 70% இருக்குது. ஸோ 70% மார்க்கெட் மேலே போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணோம், 70% மேலே போகிறதுக்கான. ஸோ நம்ம வந்து மார்க்கெட் கூட தான் ட்ராவல் பண்ணணும், மார்க்கெட்டுக்கு அகேன்ஸ்டாக போகக்கூடாது. So trend is your friend. நான் சொன்னல, ட்ரெண்ட் is your friend. நீங்கள் ட்ரெண்டு கூட தான் போகணும், ட்ரெண்டுக்கு அகேன்ஸ்டாக போகக்கூடாது. ஸோ புட் ஆப்ஷன் வாங்குறீங்க அப்படின்னா ஸ்டாப் லாஸோடு வாங்குங்க. தயவுசெய்து Stop Loss இல்லாமல் வாங்க. நீங்கள் மந்த்லி வாங்குனீங்கன்னா மந்த்லிலாம் புட் ஆப்ஷன் தயவுசெய்து வாங்காதீங்க. அப்படியே வாங்கினா நீங்கள் ஸ்டாப் லாஸோட வாங்குங்க. இப்போ லாஸ்ட் ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி மார்க்கெட் கீழே வந்துச்சு, நான் இல்லைன்னா சொல்லவே கிடையாது. பட் புட் ஆப்ஷன் வந்து ரொம்ப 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 ரிஸ்க்கு. நானுமே அதில் நிறையா லாஸ் பண்ணியிருக்கேன் புட் ஆப்ஷனில், ஓகேங்களா? இவர் லாஸ் பண்ணதை விட நான் அதிகமாக லாஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், புட் ஆப்ஷனை அவாய்ட் பண்ணுறது நல்லது. மார்க்கெட் கீழே வருதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், பையோ செல்லோ எதுவுமே பண்ணாதீங்க, அமைதியாக வேடிக்கை பாருங்கள், ஓகேங்களா? மார்க்கெட் எப்போ மேலே போக போகுதுன்னு உங்களுக்கு தோணுதோ அப்போ என்ட்ரி கொடுங்க. அதுவும் மந்த்லியில் என்ட்ரி கொடுங்க. நீங்கள் வீக்லியில் என்ட்ரி தயவு செய்து கொடுக்கவே கொடுக்காதீங்க. இதுதான் என்னோட சஜஷன். இவருக்கும் நான் அதான் சொல்லியிருக்கேன், புட் ஆப்ஷனில் என்ட்ரி கொடுக்காத, வீக் கொடுக்காதீங்க, வீக்லியில் என்ட்ரி கொடுக்காதீங்க, மந்த்லியில் கொடுங்க. மந்த்லியில் கொடுத்தாலும் ஒரு 2-3 மாதம் கழிச்சு கொடுங்க. கழிச்சு இந்த சென்ஸ் இப்போ ஜூனில் இருக்கீங்க அப்படின்னா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இல்லை அக்டோபரில் அப்படி கொடுங்க. ஏன்னா அப்போதைக்கு மார்க்கெட் ட்ரெண்டு மாறத்துக்கும் சான்சஸ் இருக்குது. இல்லை அதுக்குள்ளே உங்களுடைய ப்ராஃபிட் வந்துச்சுன்னா நீங்கள் எக்ஸிட் பண்ணிட்டு வெளியே வந்துடுங்க. திரும்ப நெக்ஸ்ட்டு ஒரு 3 மாதம் 6 மாதம் கழிச்சு போங்க. அப்படி போனீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன சொல்லுவாங்க, பொறுமை கடலினும் பெரிது சொல்கிறாங்களா. ஸோ நம்ம எவ்வளோ பொறுமையாக இருக்கிறோமோ அவ்வளோ நல்லது, ஓகேங்களா? ஏன்னா எத்தனை பேர் பொறுமையாக இருப்பாங்க? இப்போ 100 பேர் இருக்காங்களா, ஒரு 10 பேர் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அந்த 10 பேர் பொறுமையாக இருந்தாங்கன்னா அந்த 10 பேர் தான் ஜெயிப்பாங்க. அந்த 10 பேருக்கு ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, புட் ஆப்ஷன் பை பண்ணாதீங்க, ஓகேங்களா? வீக்லியில் பை பண்ணாதீங்க. வீக்லி எதுவும் கால் ஆப்ஷனோ புட் ஆப்ஷனோ எதுவுமே பை பண்ணாதீங்க. அப்படியே நீங்கள் பை பண்ணும் உங்களுக்கு அப்படின்னு தோணுச்சு, எனக்கு 100% கரெக்டாக வரும் அப்படின்னு நீங்கள் தோணுச்சு அப்படின்னா ஸ்டாப் லாஸு டார்கெட்டோட என்ட்ரி கொடுங்க. ஸ்டாப் லாஸு டார்கெட் இல்லாமல் தயவுசெய்து என்ட்ரி கொடுக்கவே கொடுக்காதீங்க. மந்த்லியில் பை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இதுதான் இவர் பண்ண மிஸ்டேக்கை நம்ம பண்ணக்கூடாது, யாரும் பண்ணாதீங்க. நீங்கள் ஏதாச்சும் இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ப்ராஃபிட்டோ லாஸோ இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மெயில் பண்ணுங்கள். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அதை ஒரு வீடியோவை போட்டு அதனால் அதை பார்த்து மற்றவங்க வந்து இந்த மாதிரி பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால் அவங்களும் அந்த லாஸை வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த இவர் பண்ண மிஸ்டேக்கை நம்ம யாரும் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதையும் சொல்லுங்கள், நம்ம அதை பற்றின ஒரு வீடியோவும் போடுவோம், ஓகேங்களா? நன்றி, வணக்கம், thank you.